Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார் பாசுரங்களாகிய தமிழ் வேதத்துக்கு ஓம்காரமாகிய பிரணவம் போலே தொடக்க புள்ளியாக இருக்கக்கூடிய திருப்பல்லாண்டின் முதல் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையை இப்போது திறந்து கொள்ளுங்கள். அற்புதமான காட்சி. போன எபிசோட்ல பார்த்தோம் இல்லையா, மதுரையிலே வல்லபதேவன் என்ற பாண்டிய மன்னன் உள்ளத்தில் எழுந்த சந்தேகத்தை எல்லாம் பெரியாழ்வார் வேத மந்திரங்களை சொல்லி பகவான் அருளாலே போக்கினார். அவரை கௌரவிக்கும் விதமாக பொற்கிழி பெற்ற பெரியாழ்வாரை யானை மேல அம்பாரியில் அமர்த்தி ஊர்வலமாக அழைத்து வருகிறான் வல்லபதேவன் என்னும் பாண்டியன். மதுரை ராஜவீதியில் யானை மீது ஊர்வலம் வரும் பெரியாழ்வாரை கௌரவிக்க வைகுண்டத்திலேந்து பெருமாளும் தாயாரும் கருட வாகனத்திலே புறப்பட்டு வந்தார்கள். அப்போ காட்சி மதுரை ராஜவீதி, யானை மேல அம்பாரியில பெரியாழ்வார், இங்கே கருட வாகனம், அதன் மீது பெருமாள் தாயார். இப்ப பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சார் பெரியாழ்வார். பக்தியின் உச்சநிலை என்பார்கள். இந்த பொங்கும் பரிவுங்கிறது தனக்குன்னு ஒண்ணு பிரார்த்திக்காம பகவானுடைய பெருமைகளை எல்லாம் மறந்து, பகவானுடைய சக்தியெல்லாம் மறந்துட்டு அவனை தன் குழந்தைன்னு பார்த்து பெருமாள் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாடுவது. இது வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி சொல்றார், சர்வான் தேவான் நமஸ்யந்தி ராமஸ்யார்த்தே யசஸ்வினஹா. அயோத்தி மக்கள்லாம் இருக்காளே, அயோத்தியால உள்ள சின்ன சின்ன கோவில்கள், மரத்தடி கோவில் உட்பட எதையும் விடாம எல்லா கோவில்லையும் போய் ராமன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வருவாளாம். ராமன் தானப்பா பரம்பொருள் சர்வேஸ்வரன்னா அவளுக்கு அது தெரியாது. எங்காத்து குழந்தை ராமன், அவன் நன்னா இருக்கணும்னு சொல்லி சின்ன சின்ன கோவில்கள் எல்லாம் ராமன் எந்தெந்த தெய்வங்களை எல்லாம் பரம்பொருளா இருந்து படைத்தானோ அவனால் படைக்கப்பட்ட தேவர்களின் கோவில்ல போய் ராமன் நன்னா இருக்கணும்னு அர்ச்சனை பண்ணுவாளாம். அது பக்தியின் உச்ச நிலை. அங்க வந்து எது சரி எது தப்பு, யார் பெரியவா யார் சின்னவா, பகவானுடைய சக்தி என்ன, அவன் காப்பவன் நாம் காக்கப்படுபவர், இதெல்லாம் தெரியாது. எங்க பெருமாள் அழகா இருக்கார்ப்பா, எங்காத்து குழந்தை எங்க பெருமாள், அவர் இவ்வளவு இனிமையா மென்மையா அழகா எளிமையா இருக்காரு, இவர் நன்னா இருக்கணும், அவர் நன்னா இருந்தாதான் எனக்கு வாழ்வுன்னு. இது பக்தியின் உச்சம் தொட்டவர்களை தவிர மற்றவர்களுக்கு புரியாது என்று சொல்வார்கள். ஏன்னா இப்போ மற்ற ஆழ்வார்களுக்கும் பெரியாழ்வாருக்குமே அதான் வித்தியாசம்பா. மற்ற ஆழ்வார்கள்லாம் நம்மையெல்லாம் கூப்பிட்டு நம்மை திருத்துவார்களாம். நாமெல்லாம் தனித்தனியா உட்கார்ந்துருக்கோம், வாங்கோ வந்து சேருங்கோ என்று நம்மை திருத்துவதற்காக பாடுவார்கள். பெரியாழ்வார் மட்டும் எப்படின்னா, ஐயோ பெருமாள் தனிமேல இருக்காரே, அவரோட சக்கராயுதத்தை அவர் மட்டும் தனியா தாங்கிட்டு இருக்காரே, நாம போய் கை கொடுக்கலாமா? சங்க ரொம்ப நேரமா பெருமாள் பிடிச்சிட்டு இருக்காரே, அவருக்கு நாம போய் கை கொடுக்கலாமா? அப்போ நம்முடைய தனிமையை போக்க மற்ற ஆழ்வார்கள் பாடுறான்னா பெருமாளுடைய தனிமையை போக்க பாடுபவர் பெரியாழ்வார். அதனால இப்போ யானை மேல் அமர்ந்திருக்கும் பெரியாழ்வார் அங்கே கருட வாகனத்தில் காட்சி தந்த திவ்ய தம்பதியை சேவித்தார்.
அவர் நன்னா இருக்கணும். இப்படி பெருமாளே நீ பாட்டுக்கு வெளியில வந்துட்டியே, யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுவேன்னு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடத் தொடங்குகிறார். முதல் பாசுரம் அருளி செயல்ல 4000 பாசுரங்கள்ல முதல் பிரபந்தமான திருப்பல்லாண்டு. அதுல முதல் பாசுரம் சிறு பாசுரம். நீங்களும் சேர்ந்து சேவிக்கலாம். ஏன்னா இப்போ மற்ற நூல்களுக்கெல்லாம் கூட யார் சொல்லலாம் சொல்லக்கூடாது இந்த கேள்வியெல்லாம் உண்டு. ஆழ்வார் பாசுரங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எல்லோரும் சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் எந்த குலத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, படித்தவர் படிக்காதவர், ஏழை பணக்காரர், எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லோரும் ஆழ்வார் பாசுரங்களை நம்ம தாய்மொழியில சொல்லலாம். எல்லோரும் சேவிப்போம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பெருமாளை பார்த்து பெரியாழ்வார் பாடுகிறார் பல்லாண்டு. பெருமாளே நீ பல்லாண்டு காலம் நன்னா இருக்கணும்பா. மீண்டும் பல்லாண்டு ரெண்டாவது முறையும் சொல்கிறார். பல்லாண்டுனா பல ஆண்டுகள் நீ நன்னா இருக்கணுங்கிறார். அது ஏன் ரெண்டு தர பல்லாண்டு பல்லாண்டு ரெண்டு முறை சொல்கிறாரேன்னா, ரொம்ப தாகமா இருப்பவன் தண்ணீர் வேணும்னா ஒரு முறை தண்ணீர்னு சொல்ல மாட்டானா, தண்ணீர் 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 வேண்டும் தண்ணீர் வேண்டும் போனான். அது போல பெரியாழ்வாருக்கு பெருமாள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதிலே அவ்வளவு தாகம், அவ்வளவு தாபம். அதனாலதான் தம்முடைய தாபமெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக பல்லாண்டு பல்லாண்டு பெருமாளே பல்லாண்டு நீ நன்னா இருக்கணும், பல்லாண்டு நீ நன்னா இருக்கணும். பல்லாண்டு மட்டும் இல்ல, பல் ஆயிரத்து ஆண்டு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு நீ நன்றாக இருக்க வேண்டும். அந்த 1000 ஆண்டு என்பது என்னன்னா பல பிரம்மாக்களின் ஆயுள் காலம். அதெல்லாம் கடந்து போனாலும் பல்லாயிரம் ஆண்டுகள் நீ நன்றாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, பல கோடி நூறாயிரம்னுட்டார். பல கோடி நூறு ஆயிரம், நூறு ஆயிரம்னா 100 இன்ட்டு 1000 1 லட்சம்னு அர்த்தம். பல கோடி நூறாயிரம் அப்படின்னா பல லட்சம் கோடி வருஷங்கள் ஆனாலும். ஏன்னா பொதுவா லோகத்துல ஒருத்தரை வாழ்த்தும் போது நீ 100 வயசு நன்னா இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனா 100க்கு மேல சொல்ல மாட்டோம். ஆனா இங்க பெரியாழ்வார் பார்த்தார், இவர் சர்வேஸ்வரனான பெருமாளாச்சே, அப்ப மனிதனை போல 100 1000ன்னு அவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அப்ப எத்தனை லட்சம் கோடி வருஷங்கள் ஆனாலும் பகவான் எப்போதும் இருந்துட்டு தான் இருக்க போறான். அதனால நாம் பாட்டுக்கு வெறும் பல ஆண்டுகள் அல்லது வெறும் பல ஆயிரம் ஆண்டுகள் லட்சம் கோடின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டாம். எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று பெருமாளை வாழ்த்தி பதறி உருகி பாடினார் பெரியாழ்வார். இதை கேட்டு பெருமாளே உருகிட்டாராம். ஆஹா, நம்முடைய பக்தர் இவ்வளவு பொங்கும் பரிவோடு நம்மை வாழ்த்துகிறாரேன்னு பெருமாள் உருகி போய், பெரியாழ்வாரே ஏன் கவலைப்படுறேள், என் தோள் வலிமையை பார்த்தேளா, எவ்வளவு வலிமை மிக்க தோள்களோடு நான் இருக்கிறேன். இந்த தோள் இருக்கும்போது யாரால வந்து என்னை என்ன பண்ணிட முடியும்? நான் சர்வேஸ்வரன், எல்லா உலகத்தையுமே என்னுடைய தோளுக்கு கீழே நிழல் கொடுத்து காக்கக்கூடியவன். எனக்கு வந்து யாரோ ஆபத்து ஏற்படுத்துற மாதிரி கண்ணெச்சில் போடுற மாதிரி எனக்கு போய் பல்லாண்டு பாடின்னு இருக்கு. இதெல்லாம் மனுஷர்களுக்கு பாடுங்கள். நான் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணன் நானா பெருமாள். பெரியாழ்வார் பார்த்தார், இந்த தோள் வலிமையை பார்த்தாதான்ப்பா எனக்கு இன்னும் கவலை அதிகமா இருதுன்ட்டார். மல்லாண்ட திண்தோள், மல் ஆண்ட அப்படின்னா மல்லர்களையெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய, அதாவது மல்லர்களையெல்லாம் வீழ்த்தி வெற்றி கொண்டு அவர்கள் மீது ஆளுமை செலுத்திய மல் ஆண்ட திண் தோள், திண்மை மிக்க வலிமை மிக்க தோளை கொண்டவனே, உன் தோளை பார்த்தாதான்டா நான் இன்னும் பதறுகிறேன்னார். ஏன்னா ஒரு தாயின் உள்ளம் எப்படின்னா, ஒரு குழந்தை ரொம்ப நோஞ்சானா இருக்கு, வலிமையே இல்லாம இருக்குன்னா அது பொதுவாகவே எங்கேயும் விஷமம் பண்ண போகாது. நமக்கு தெம்பில்லை, நாமா விஷமம் பண்றேன்னு போய் மாட்டிக்க வேண்டான்னு அது ஒதுங்கி இருந்துரும். ஆனா எந்த குழந்தைக்காவது நல்ல தெம்பு இருக்குன்னா, நமக்கு தான் தெம்பு இருக்கே, போய் விஷமம் பண்ணுவோன்னு போய் ஏதாவது விஷமம் பண்ணு ரெண்டு அடிபட்டு அடியை வாங்கிட்டு திரும்ப வந்துடும். அது போல அந்த தாய்ப்பாசத்துல பெரியாழ்வார் சொல்றாராம், பகவானே நீ மல்லாண்ட தின்தோழனாவே இருக்க வேண்டாம், உனக்கு தோள் வலிமை இல்லாம இருந்தா கூட நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா வலிமை இல்லையேன்னு பயந்துண்டாவது நீ எங்கேயாவது போகாம இருப்ப. இப்போ மல்லாண்ட தின்தோள், நன்ன வலிமை மிக்க மல்லர்கள் மீது ஆளுமை செலுத்தக்கூடிய தோள் வலிமை, திண்தோள், திண்மை மிக்க வலிமையான தோள் இருக்கிறதுனால தோள் இருக்கேங்கிற தைரியத்துல நீ பாட்டுக்கு இரணியனோட சண்டைக்கு போயிடுற, ராவணனோட சண்டைக்கு போயிடுற, கம்சனோட சண்டைக்கு போயிடுற, வயத்துல நெருப்ப கட்டிட்டு உனக்கு ஆபத்து வராம இருக்கணுமேனு நான் அல்லவோ பொங்கி பறித்து பல்லாண்டு பாட வேண்டியிருக்கு. பகவானே இந்த தோள் வலிமையை பார்த்தாதான்டா இன்னும் பயமா இருக்குன்ட்டார். பெருமாள் சொன்னாராம், ஏன் இவ்வளவு உருகிறேள், என் தோள் வலிமைக்கு யாராலும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாரையும் ஜெயிச்சிருவேன்னார். உடனே பெரியாழ்வார் சொல்கிறார், மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணான்னார். மணிவண்ணா, நீலமணி போல் வண்ணம் படைத்தவனே. சுவாமி தேசிகன் சாதிக்கிறார், ஹரிநீல சிலா விபங்க நீலாகா. ஒரு இந்திரநீல கல்லை எடுத்து உடைத்தால் அந்த இந்திரநீல கல்லின் உட்புறம் எப்படி ஒரு நீல வண்ணத்துல ஷைனிங்கா பளபளப்பா இருக்குமோ அது போல வண்ணம் படைத்தவனா பகவான். மணி வண்ணா, இந்திரநீல மணி போல் வண்ணம் படைத்தவனே. பெரியாழ்வார் சொன்னார், உன் அழகை நீயே கண்ணாடியில பாரு, உன் அழகை நீயே கண்ணாடியில பாரு, உன் அழகுக்கு நீயே தோற்று விடுவாய், நீயே மயங்கி விடுவாய். அப்படி ஒரு அழகுப்பா. அப்போ மல்லாண்ட தின் தோள் மணிவண்ணா, அந்த அழகை பார்க்கும்போது உன்னோட தோள் வலிமையெல்லாம் மறந்துடுறது, உன் பெருமை சக்தி வீரமெல்லாம் மறந்துடுறது. மணிவண்ணா, அந்த அழகான தோற்றம், நீலமணி போல் வண்ணம் படைத்த உன் மெல்லிய திருமேனி, இதை சேவிக்கும் போது எனக்கு என்ன தெரியுமா தோன்றுகிறது? உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. உன் சேவடி, சேவடினா சிவந்த திருவடின்னு அர்த்தம். சிவந்த அடி என்பது சேவடின்னு தமிழ் ஆகும். உன் சேவடி, உன்னுடைய சிவந்த திருவடி இருக்கே. ஏன்னா பெருமாள் திருமேனி இந்திரநீலமணி வண்ணத்துல இருக்கும், ஆனா அவருடைய திருவடியின் அடிப்புறம் பார்த்தா சிவந்து இருக்கும், தாமரை போல் சிவந்து இருக்கும். அந்த சேவடி இருக்கே, அதன் செவ்வி, செவ்வினா அழகு, செம்மை, இளமை உள்ளிட்ட குணங்கள். அப்போ அந்த சேவடியினுடைய செவ்வி, சிவந்த திருவடியினுடைய செவ்வி, அழகு, இளமை உள்ளிட்டவையெல்லாம் திருக்காப்பு, அது குறையாமல் அதற்கு காப்பு, ரட்சை உண்டாகட்டும். அந்த திருவடியின் செவ்விக்கு, திருவடியின் அழகுக்கு காப்பு, திருக்காப்பு அப்படின்னா ரட்சை ஏற்படட்டும்னு அர்த்தம். அது எப்போதும் எந்த ஆபத்தும் இல்லாமல் நன்றாக இருக்கட்டும். இன்னைக்கு இருக்க திருவடி நாங்க எப்போதும் இதுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு இருக்கும்படியாக இந்த திருவடி எப்போதும் நன்றாக இருக்கட்டும் என்று திருவடிகளை வாழ்த்துகிறார். பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்ணியிருக்கார், திருப்பல்லாண்டு வியாக்கியானம். அதுல சாதிக்கிறார், ஒரு குழந்தை என்ன பண்ணுமா, மொத்த தாயிடமும் அன்பு காட்டினாலும் தாயின் மார்பகத்துல மட்டும் குழந்தைக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் இருக்குமா, ஏன்னா அங்கேருந்து தான் தனக்கு பால் வருதுன்னு. அது போல பக்தனுக்கு முழு பெருமாள் திருமேனி பிடித்திருந்தாலும் அவரோட திருவடியில மட்டும் ஒரு தனி ஈடுபாடு. ஏன்னா அந்த திருவடி தான் நமக்கு அனுகிரகம் பண்றது. அதனாலதான் வணங்கும் போதும் திருவடியை வணங்குகிறோம், சரணாகதி பண்ணும் போதும் திருவடியில சரணாகதி பண்ணுகிறோம், சேவிக்கும் போதும் முதல்ல கண்ணு திருவடியில தான் போறது, பல்லாண்டு பாடும் போதும் முதல்ல திருவடிக்குத்தான் பல்லாண்டு பாட வேண்டும். பெருமாளை வாழ்த்தி பல்லாண்டு பாடுகிறார் பெரியாழ்வார். அதுலயும் இந்த பாசுரத்துல 4 வரி, வரிக்கு வரி பார்த்தா பெரியாழ்வார் பெருமாள் மீது கொண்ட பரிவு, அன்பு, காதல், பக்தி அது அதிகரிச்சுட்டே போறதாம். அது எப்படி தெரியறதுன்னா ஒவ்வொரு வரியிலும் உள்ள அச்சு எழுத்துகளின் எண்ணிக்கையை பாருங்கோ, அதிகரிச்சுட்டே போகும். இப்போது அந்த அச்சு எழுத்துக்களை மட்டும் சொல்றேன், நீங்களே பாருங்கோ. பல்லாண்டு பல்லாண்டு 6, அடுத்து பல்லாயிரத்து ஆண்டு 7, பல கோடி நூறாயிரம் 8, மல்லாண்ட திண்தோள் மணி வண்ணா 9, உன் சேவடி செவ்வி தீரு காப்பு 10. அப்போ பல்லாண்டு பல்லாண்டு 6, பல்லாயிரத்து ஆண்டு 7, பல கோடி நூறாயிரம் 8, மல்லாண்ட திண்தோள் மணி வண்ணா 9, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு 10. 6 7 8 9 10. போக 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 அந்த பக்தி என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. பெருமாளே நீ நன்னா இருக்கணும். அப்ப பல்லாண்டுகள், பல்லாயிரத்தாண்டுகள், பல லட்சம் கோடி ஆண்டுகள் உன்னுடைய திருவடியின் செம்மை குறையாமல் அதற்கு ரட்சை உண்டாகட்டும். மல்லர்கள் மீது ஆளுமை செலுத்திய நீலமணி போல் வண்ணம் படைத்த பகவானே, திண்மை மிக்க தோள்கள் கொண்டவனே, உனக்கு பல்லாண்டுன்னு பல்லாண்டு பாடுகிறார். ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா இந்த பாசுரங்களுக்கெல்லாம் ஒரு இங்கிலீஷ் வெர்ஷன். ஏன்னா நாம் அப்படியே எந்த ஊருக்கு போய் அடியார்களை எல்லாம் சந்தித்தாலும் அவங்க சொல்ற ஃபீட்பேக்கையும் கொஞ்சம் வாங்கிப்பேன். அப்போ அவங்க சொல்றாங்க, இல்லை தமிழ் அறியாதவர்கள் கூட உங்க நிகழ்ச்சி நிறைய பேர் பார்க்குறாங்க, அவர்களும் பயன்படும்படி ஏதாவது சொல்லுங்கள். அப்போ ஆழ்வார் பாசுரங்களின் கருத்து எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுனால இதுக்கு ஒரு இங்கிலீஷ் வெர்ஷன். இப்போ பல்லாண்டு பல்லாண்டுங்கிற பாசுரத்துக்கு for several years, several more years, several thousand years, several lakhs of crores of years, O the strong shouldered subduer of wrestlers, O the blue hued gem like Lord, may the beauty of your reddish feet be protected forever. பல ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகள், பல லட்சம் கோடி ஆண்டுகள் மல்லர்கள் மீது ஆளுமை செலுத்திய வலிமையான தோள் கொண்ட நீலமணி போல் வண்ணம் படைத்த பகவானே, உன் திருவடியின் செம்மை என்பது, செவ்வி என்பது எப்போதும் மாறாமல் காக்கப்படட்டும் என்று இன்று பெருமாளுக்கு நாமும் பல்லாண்டு பாடுவோம். அடுத்த பாசுரத்தின் பொருளை அடுத்த பகுதியிலே காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா சேவடி செவ்வி திருகாப்பு மணிவண்ணா சேவடி செவ்வி திருகாப்பு மணிவண்ணா சேவடி செவ்வி திருகாப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டே. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி பல துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே. படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே.